வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது லலிதா கார்த்திக். கரூரில் கல்வித்துறை சார்ந்த கேள்விக்கு விடையளித்த மாணவிக்கு புத்தகம் பரிசளித்து வாழ்த்து தெரிவித்தார் செந்தில் பாலாஜி. இனி விரிவான செய்திகள். கரூர் அடுத்த தாந்தோணிமலை அரசு கலை அறிவியல் கல்லூரியின் கூட்டரங்கில் தமிழக அரசின் உலகம் உங்கள் கையில் திட்டத்தின் கீழ் மாணாக்கர்களுக்கு 1040 மடிக்கணினிகள் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாணிக்கம், இளங்கோ, சிவகாம சுந்தரி, கல்லூரியின் முதல்வர் மற்றும் கல்லூரியில் பயிலும் மாணாக்கர்கள், இருபால் பேராசிரியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சரும் கல்லூரியின் முன்னாள் மாணவருமான செந்தில் பாலாஜி மாணவர்களுக்கு மடிக்கணினிகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். பிறகு மாணாக்கர்களிடையே உரையாற்றிய செந்தில் பாலாஜி மாணாக்கர்களின் திறன் அறிவதற்காக கல்வித்துறை தொடர்பான இரண்டு கேள்விகளை எழுப்பினார். அதில் மாநிலம் மற்றும் தேசிய அளவில் உயர்கல்வி பயிலும் மாணாக்கர்களின் சதவீதம் எத்தனை என்ற கேள்வி எழுப்பினார். அதற்கு ஒரு மாணவி மாநில அளவில் 47%மும் தேசிய அளவில் 78% என சரியான விடையளித்தார். தொடர்ந்து தமிழக பட்ஜெட்டில் நடப்பாண்டு பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கிய நிதி எவ்வளவு? இந்த கேள்விக்கு மாணாக்கர்கள் முன்பின் பதிலளித்ததால் இதற்கு செந்தில் பாலாஜி பள்ளி கல்வி மற்றும் உயர்கல்வித்துறைக்கு மொத்தம் 55,261 கோடி ஒதுக்கியுள்ளது எனவும், இதில் பள்ளி கல்வித்துறைக்கு மட்டும் 46,000 கோடி மாநில அரசு ஒதுக்கி உள்ளது. அதே சமயம் ஒன்றிய அரசு இந்தியா முழுவதும் உள்ள மாநிலங்களுக்கு 78,000 கோடி மட்டுமே ஒதுக்கி உள்ளது. இதன் மூலம் தமிழக முதலமைச்சர் பள்ளி கல்வித்துறைக்கு அளிக்கும் முக்கியத்துவத்தை உணர்ந்து மாணாக்கர்கள் கல்வி பயிலும் காலத்தில் தங்களது திறன்களை வெளிப்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்று கூறினார்.
கடந்த ஆண்டு பட்ஜெட்ல கல்வித்துறைக்கு ஒதுக்கிய நிதி எவ்வளவு? 55,261 கோடி கொடுத்துட்டாங்க. இப்ப பள்ளிக்கல்வித்துறைக்கு 46,000 கோடி ஒரு மாநிலத்துக்கு முதலமைச்சர் கொடுக்குறாங்கன்னா, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு கல்வித்துறைக்கு பள்ளி கல்விக்கு கொடுத்தது பார்த்தீங்கன்னா வெறும் 78,000 கோடி.
G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.